என்னன்னா இது சண்டே விழா. 5 செகண்ட் 10 செகண்ட் எடுக்காது.
நீங்க ரெண்டு பேரும்
குளிச்சு குளிச்சு பழக்கமாகி குளிச்சிட்டியா? கேள்வி டீ குடிக்கிறதே காட்டணும். என்னன்னா இது சண்டே விழா காட்டணும். சரியா? Hi friends, welcome to Anbu Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விறுவிறுன்னு போன ஒரு ஞாயிறு மதியான வேலைகளில் நான் செஞ்ச வேலைகள் தான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். சண்டேங்கிறதுனால நான் வந்து ஆஃப் டே வந்து மதியம் தான் போவேன். அதனால் நான் எந்திரிச்சதே பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு. 8:30 மணிக்கு எந்திரிச்சதையுமே எல்லாத்துக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் செய்யலான்னு வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி இருக்கிற காக்காய் பார்த்திங்கன்னா ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தது. இட்லி வச்சேன். அதை பார்த்திங்கன்னா இட்லியுமே சாப்பிடல, பறந்து போயிருச்சு. அதை தான் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து சரி வீடெல்லாம் கொஞ்சம் மாப் போட்டு விட்டுடலான்னு சொல்லி மாப் குச்சி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணிக்குள்ளே சோப்பாயில் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். சரி நீ இதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் இட்லி எல்லாம் செஞ்சு ஒரு விளாக் போட்டேன் பார்த்தீங்களா? அந்த விளாகோட அடுத்த நாள் எடுத்தது தான். அந்த முதல் நாள் துவைச்சி போட்ட துணிகளை எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நல்லா காஞ்சிருச்சு. சரி இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இனி வந்து வீடெல்லாம் மாப் போட்டு விட போகிறேன். எவ்வளோ வழுக்கு பாருங்கள், நிறைய அழுக்கு இருந்தது. அந்த துணியோட சாயமும் சேர்த்து அழுக்கும் நிறைய இருந்தது. சரி அதெல்லாம் நல்லா அலசி 2-3 தடவை நல்லா மாப்பை அலசி எடுத்துட்டு வீடெல்லாம் பார்த்தா தொடச்சி விட்டுட்டேங்க. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ப்ளஸ் அவுட் பதிக்கிறாங்களா, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, அதனால் சிமெண்ட்டும் மண்ணுமா இருந்தது. அதை மிதித்து மிதித்து வீட்டுக்குள்ளே நடந்து நடந்து வீடே பார்த்திங்கன்னா கட்டட வேலை செய்கிற வீடு மாதிரி இருந்தது. அதனால் நமக்கு எங்கேயுமே டைல்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நிறையா தூசி தேர்ந்துருச்சு. அதையெல்லாம் அப்படியே மாப் போட்டு தொடச்சி விட்டாச்சு. அன்னத்தன்னைக்கு என் பையன் தான் பார்த்திங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தான். மீன் பார்த்திங்கன்னா ஸ்லைஸு நல்லா என்னடா இது வஞ்சர மீன் எடுத்துகிட்டு வந்துட்டானோன்னு நினச்சேன். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸாக வாங்கிட்டு வந்திருந்தான். அப்புறம் அதுக்கு ஒரு 4 முட்டை, அப்புறம் மீன் சில்லி பவுட்ரு, கொத்தமல்லி தழைன்னு கொஞ்சம் ஐட்டங்கள் இல்லை, அதையும் கடையில் வாங்கியாச்சு. அன்னத்தன்னைக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா 8:30 மணிக்கு டீயாக குடிச்சிட்டு ப்ரெட் ஆம்லெட் போட்டு கொடுங்கம்மான்னு சொன்னாங்க. சரி அதான் ப்ரெட்டும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீனெல்லாம் வாங்கிட்டு வந்ததையுமே நம்ம இந்த மாதிரி உப்பு போட்டு மஞ்சள் தூவி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டோம்னா கொஞ்சம் அதில் இருக்கிற கிருமிகளெல்லாம் அந்த உப்பு மஞ்சளோடு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் 2-3 தடவை கழுவிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிட்டு ப்ரெட்டை நல்லா வாட்டிட்டு அதிலே அப்படியே முட்டை ப்ரெட் ஆம்லேட் 2, அதுக்கப்புறம் சும்மா சாதாரணமாக நெய் ஊற்றி ஒரு டோஸ்ட்டும் பண்ணி கொடுத்தேன். காலையில் டிஃபன்னு பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டு ஆம்லேட்டு தான்.
அதுக்கப்புறம் மீன் சில்லிக்கு எப்போவுமே ரெடி பண்ணணும்னா என் பொண்ணு வந்துடுவாள். அவள் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் சில்லிக்கு ரெடி பண்ண போகிறா. நான் வந்து குழம்புக்கு தனியாக, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு தனியாக எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தலை தான் இருந்தது. இது எங்கே குழம்புக்கு பற்ற போகுதுன்னு சொல்லி மறுபடியும் போய் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா குழம்பு வச்சோம்.
என்னையே நடிக்க சொல்றாரு இதே.
மீன் சில்லி, சிக்கன் சில்லி எது செஞ்சாலுமே எல்லா பவுடரும் போட்டு நான் தான் கலக்கணும்னு வந்துடுவா.
என்னடா?
அதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். சரி நானும் விட்டுருவேன், சரி இதெல்லாம் செஞ்சு பழகட்டும்னு. என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். மீன் சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அரிசி மாவு அப்படின்னு நம்ம இந்த மசாலா வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் போட்டு நல்லா மசாலாவை பெரட்டி மீன்லையெல்லாம் நல்லா மசாலா தடவின மேலே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்.
கிளியரா.
ஃப்ரீசரில் தான் வைப்பேன். ஃப்ரீசரில் வச்சு அப்படியே கல் மாதிரி ஆயிருமே அப்படின்னா அவ்வளோ தூரம் விட மாட்டேன். குழம்பு ரசமெல்லாம் ரெடி பண்ணுறக்குள்ளே கல் மாதிரியெல்லாம் ஆகாது, வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுருவோம். மீன் பீஸுமே பார்த்திங்கன்னா நல்லா வஞ்சர மீன் மாதிரியே தான் இருந்தது, நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸாக. இப்போல்லாம் மசாலாவெல்லாம் தடவி இப்போ நான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். சரி, இனி இது வந்து சாப்பாடு குழம்பெல்லாம் ரெடி ஆகிற வரையிலும் அதுக்குள்ளேயே தான் இருக்கும். மீன் குழம்பு வீடியோ பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். சின்ன வெங்காயம், தக்காளி, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், புளி, சீரகம் இதை மட்டும்தான் போடுவேன். தேங்காய் வந்து ஊற்ற மாட்டேன். தேங்காய் வந்து ஊற்றுனா அந்த மீன் குழம்போட டேஸ்ட் வந்து அதிகமாக தெரியாதுங்க. தேங்காய் ஊற்று மதம் மதன்னு இருக்கும். அதனால் நான் ஊற்ற மாட்டேன். தேங்காய் ஊற்றாமல் வச்சும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 நாளைக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நான் வச்சு சூடு பண்ணி பண்ணி சாப்பிடுவேன். கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்காக 2.5 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன் தனி மிளகாய்த்தூள், அதே அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். புளி பார்த்திங்கன்னா நான் புளி பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து தேவையான அளவுக்கு புளியை போட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சி வடிகட்டிடுவேன். கண்டிப்பாக வடிகட்டணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வடிகட்டணும். வடிகட்டினான்னு பாருங்கள் எவ்வளோ தூசு அந்த நாரெல்லாம் வருது பாருங்கள். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், அதுக்கு தாளிப்புக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசால். மண்பானையில் தான் அன்றைக்கி மீன் வச்சேன். மண் சட்டியில் செய்யும்போது சுவை பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. மசாலாவை அப்புறம் மிக்சி ஜாரில் ஒட்டியிருக்கும் பார்த்திங்களா, அதையெல்லாம் தண்ணியை விட்டு ஒரு அலாசி அலாசி ஊற்றிட வேண்டியதுதான்.
இதே தான் இப்போ நிறைய மீன் வீடியோவே காட்டுறீங்களே அப்படின்னா வேறு வழி இல்லைங்க. ஒன்றா சிக்கன் அதை எடுப்போம், இல்லைன்னா பார்த்திங்கன்னா இந்த மீன் இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் இந்த நாட்டுக்கோழி என்னைக்காச்சும் எடுக்கிறது உண்டு. மட்டன் அதிகமாக எடுக்க மாட்டோம். எடுத்தால் பார்த்திங்கன்னா இந்த குடல் கறி அதுதான் எடுப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் மீன், இல்லைன்னா சிக்கன் பிரியாணி, இதே தான் மாறி மாறி இருக்கும். குழம்பெல்லாம் ரெடி பண்ணி மூடி வச்சுட்டு இங்கே பார்த்திங்கன்னா ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரசம் தக்காளி ரசம் தான். மீன் வறுவலுக்கு தக்காளி ரசம் நல்லா இருக்குங்கிறனால தக்காளி கொஞ்சம் ஒரு 4-5 தக்காளி போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அப்புறம் சீரகம் குருமிளகு எல்லாமே போட்டு மிக்சியில் அடித்து அதையும் ரசத்து கூட சேர்த்துயாச்சு.
நல்லா கொதி.
சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. அதை கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு ரசத்தை தாளித்து விட்டுடலாமேன்னு ரசம் தாளிச்சிட்டு இருந்தேன்.
சீரகம் வந்து அப்படியே அரைச்சு தானம்மா போட்ட?
அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கிறேன். அதே வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி அவசர அவசரம் தான். ஏன்னா நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி 2:30 மணிக்கெல்லாம் போகணும். அதனால் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்ட பிறகு எல்லாம் வந்து பாத்திரமெல்லாம் கழுவி வச்சு போட்டு போகணும். பொண்ணு செய்ய மாட்டாளான்னா செய்வாள். அவள் நான் இல்லாதப்போ செய்வாள். நான் இருந்தேன்னா அவளுக்கே நான் தான் செய்யணும். அந்த மாதிரி செய்வான்னு சொல்ல முடியாது, செய்ய மாட்டான்னு சொல்ல முடியாது. நான் இல்லாதப்போ வேலைகளை கரெக்டாக செஞ்சுக்குவாள். நம்ம இல்லாதப்போ செய்கிறது தானே பெருசு. இருக்கிறப்ப நம்ம எப்படியோ முடிஞ்சதோ முடியலையோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்குவோம். நம்ம இல்லைனாலும் அந்த வேலையை செய்யணும்னா ஒரு ஆள் வேணுமே, அதனால் இல்லாதப்போ செஞ்சுக்குவோம். மீன் வறுவலெல்லாம் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் தான் இன்றைக்கி சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். எண்ணெயை ஊற்றி கருவேப்பிலை போட்டு ஒரு மூணு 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 வறுத்து மூணாக வச்சு வறுத்து எடுத்துட்டேன். குழம்பும் எண்ணெயெல்லாம் திரிஞ்சு ரெடி ஆயிருச்சு. இப்போ எல்லா மீனும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி அவ்வளோதான், அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி. மீன் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும், நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸ் மீன். நான் செஞ்சு எல்லாமே பார்த்திங்கன்னா டேபிள் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் அவங்க வந்து எல்லாம் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம்னா முடியாது. ஒருத்தன் பறப்பான். என் பையன் பார்த்திங்கன்னா செஞ்சாச்சா செஞ்சாச்சான்னு கேட்டுகிட்டே இருப்பான். செஞ்சோனையுமே ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு ஓடி போய் படுத்துக்குவான். அவ்வளோதாங்க எல்லாமே. அன்னத்தன்னைக்கு சண்டே விறுவிறுவிறுன்னு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:30லேருந்து 2 மணி வரையிலும் கடகடான்னு ஓடிருச்சு. மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸ், ரசம் இதெல்லாம் தான் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்குறாங்க. எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் ரெஸ்ட் எடுக்க முடியாது, வேலைக்கு கிளம்பணும். எனக்கு பார்த்திங்கன்னா லன்ச் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஃபோனுக்கு சார்ஜரெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எனக்குமே லஞ்சுக்கு சாப்பாடு, மீன் குழம்பு, ரசம், மீன் வறுவல் எல்லாமே எடுத்தாச்சு. நானுமே பார்த்திங்கன்னா வேலைக்கு கிளம்பிடுவேன். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. அவ்வளோதான். வீடியோக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நானும் கிளம்பியாச்சு. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.